பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் உள்ளிட்ட சட்ட வல்லுநர்கள் குழு இன்று பிற்பகல் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர்.
අපි එක හෙලා පිළිගන්නවා මේ රටේ අල්ලා
இந்த நாட்டில் ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள் உள்ளது என்பதை நாங்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொள்கின்றோம். அவற்றை ஒழிக்க முடியும். பாரபட்சமற்ற மற்றும் முறையான விசாரணைகளை நடத்துதல், அந்த விசாரணைகளின் முடிவுகளின் அடிப்படையில் வழக்குகளை தாக்கல் செய்வதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கின்றோம். ஆனால் இங்கே முற்றிலும் மாறுபட்ட பிரச்சனை உள்ளது. யார் கைது செய்கின்றார்கள்? நீதிமன்றங்கள் ஊடாக அல்ல, போலீசார் கைது செய்கின்றார்கள். அதை நாங்கள் வன்மையாக கடுமையாக விமர்சிக்கின்றோம். அரசு சொத்துக்களை இவ்வாறு தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு இருந்தால் நீதி தராசை சமநிலையில் வைத்திருப்பது சட்டம் அதிபரின் கடமை என்று நான் நினைக்கின்றேன். அத்தகைய நிலை அடையப்படவில்லை என்பதை நாங்கள் காண்கின்றோம். பத்து நிமிடங்களில் பேசி அழைப்பு மேற்கொண்டு கோட் அணிந்து நீதிமன்றத்திற்கு செல்வது அல்ல அவர்களின் கடமை. அந்த விடயங்களை பரிசீலனை செய்ய வேண்டும். இந்த முறையில் நீதித்துறை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு முன்னதாக சட்டமா அதிபர் திணைக்களம் இதைவிடவும் முறையாகவும் வெளிப்படையாகவும் செயற்பட வேண்டும். கட்சி பேதமின்றி செயற்பட வேண்டும்.
භාජනය වන්නේ අන්න ඒ තීරණය.
මේ ආකාරයෙන්
அரசு சொத்துக்களை இவ்வாறு தவறாக பயன்படுத்துவதாக குற்றஞ்சாட்டு இருந்தால் நீதி தராசை சமநிலையில் வைத்திருப்பதே சட்டமா அதிபரின் கடமை என்று நான் நினைக்கின்றேன். அத்தகைய நிலை அடையப்படவில்லை என்பதை நாங்கள் காண்கின்றோம். பத்து நிமிடங்களில் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு கோட் அணிந்து நீதிமன்றத்திற்கு செல்வது அல்ல. பத்து நிமிடங்களில் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு கோட் அணிந்து நீதிமன்றத்திற்கு செல்வது அல்ல அவர்களின் கடமை. அந்த விடயங்களை பரிசீலனை செய்ய வேண்டும். இந்த முறையில் நீதித்துறை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு முன்பு சட்டமா அதிபர் நீதித்துறையில் இதையும் விட முறையாகவும் வெளிப்படையாகவும் செயற்பட வேண்டும்.
පක්ෂ භේදයකින් තොරව.
இதனிடையே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவர் மஹிந்த அமரவீர சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
හොරකම් කරලා තියෙනවා නම්, වංචා කරලා තියෙනවා නම්, දූෂණය
திருட்டு, மோசடி, ஊழல் இடம்பெற்றிருந்தால் அந்தந்த நிறுவனங்களூடாக கைது செய்து அவற்றை சட்டப்பூர்வ நடவடிக்கை உட்படுத்துவதற்கு எதிராக எந்த ஒரு வாதமும் எம்மிடையே இல்லை. எமக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை. எனினும் தற்பொழுது அவர்கள் அவற்றை அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தப் போகிறார்கள் என்றால் நாட்டில் எதிர்ப்பு இருக்கும். சட்டம் அனைவருக்கும் நியாயமாக இருக்க வேண்டும் என்பதே எனது கருத்து. சட்டம் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக செயற்படுத்தப்பட்டால் நாட்டு மக்களின் நம்பிக்கையை எம்மால் கட்டியெழுப்ப முடியும்.
විශ්වාසය ගොඩනගා ගන්න පුළුවන්.